செப்டம்பர் ஒன்பது, குரோதி வருடம், ஆவணி இருபத்தி நான்கு, திங்கட்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி மாலை ஆறு இருபத்தாறு மணி வரை. அதன்பின் சப்தமி திதி, விசாகம் நட்சத்திரம் மதியம் மூன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரை. அதன்பின் அனுஷம் நட்சத்திரம், மரண சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. எமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் காலை ஒன்பது இருபத்தி நான்கு மணி வரை மீனம், அதன் பின் மேஷம். பொது சஷ்டி விரதம். சூரிய உதயம் காலை ஆறு ஒரு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு பத்து மணி. சந்திர உதயம் காலை பத்து முப்பத்தி எட்டு மணி, அஸ்தமனம் இரவு பத்து இருபத்தி மூன்று மணி. மேஷராசி அன்பர்களே, காலையில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். அதன்பின் செயல்களில் நிதானம் அவசியம். போராடி வெற்றி பெறும் நாள். செயல்களில் கூடுதல் கவனம் செலுத்துவதால் நெருக்கடி நீங்கும். உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். சிந்தித்து செயல்படுவதால் அதிக நன்மை உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். திட்டமிட்டிருந்த முயற்சி வெற்றியாகும். வழக்கு சாதகமாகும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். தொல்லை கொடுத்தவர்கள் விலகிச் செல்வர். வரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட மந்த நிலை விலகும். மிதுனராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். வழக்கு விவகாரம் முடிவிற்கு வரும். நட்பால் நலம் காணும் நாள். விரைந்து செயல்பட்டு நீங்கள் மேற்கொண்ட செயலை செய்து முடிப்பீர்கள். சங்கடங்களை சந்திக்கும் நாள். மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். கடகராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உறவினர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். திட்டமிட்டு செயல்பட்டு பிரச்சினைகளை சரி செய்வீர்கள். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தடைகளை சந்திக்கும் நாள். மற்றவரை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். சிம்மராசி அன்பர்களே, வியாபாரத்தில் உங்கள் முயற்சி வெற்றியாகும். சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். வேலை பழு அதிகரிக்கும். புதிய முயற்சியை ஒத்திவைப்பது நன்மையாகும். லாபமான நாள். வியாபார முன்னேற்றம் அடையும். பணியாளர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களே, நன்மையான நாள். எதிர்பார்த்த வரவு வரும். உங்கள் முயற்சி எளிதாக நிறைவேறும். அனுசரித்துச் செல்ல வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் பிரச்சினைகள் உருவாகும். முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். நட்பு வட்டம் விரிவடையும்.
துளாராசி அன்பர்களே, மனதில் இருந்த குழப்பம் விலகி தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். வரவு அதிகரிக்கும் நாள். முயற்சி வெற்றியாகும். உறவினரால் ஆதாயம் உண்டாகும். மனதில் தேவையற்ற சிந்தனைகள் உருவாகும். செயல்களில் குழப்பம் உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் நினைப்பதற்கு மாறாக இன்று சில செயல்கள் நடைபெறும். தேவைகள் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். அவசர வேலைக்காக அடுத்தவர் உதவியை எதிர்பார்ப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும். வியாபாரத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். போட்டிகளை சந்திக்கும் நாள். பிறரை அனுசரித்துச் செல்வதன் மூலம் உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வேலைப்பழு அதிகரித்தாலும் அதை சமாளித்து நினைத்ததை சாதிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் நாள். வரவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். ஆதாயமான நாள். பழைய முதலீட்டிலிருந்து இன்று ஆதாயம் தோன்றும். கும்பராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். குழப்பம் நீங்கி தெளிவு காணும் நாள். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். யோசித்து செயல்பட வேண்டிய நாள். முயற்சியில் இன்று எதிர்பாராத தடைகளை சந்திப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். வரவு செலவில் நெருக்கடி உண்டாகும். தன்னம்பிக்கை உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் இன்று நடந்தேறும். நெருக்கடியான நாள். மனதில் சலிப்பும் உடல் சோர்வும் உடலில் சோர்வும் உண்டாகும்.